இன்று 26 ஜனவரி 2024 வெள்ளிக்கிழமை குடியரசு தினத்தை முன்னிட்டு அதிராம்பட்டினத்தின் பல்வேறு பகுதிகளில் நாட்டின் தேசிய கொடியேற்றி பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டன. அதிராம்பட்டினம் பெரிய ஜும்ஆ பள்ளி வளாகத்தில் தேசிய கொடி ஏற்றப்பட்டது. முன்னதாக மக்தப் மதரசா மாணவர்களின் அணிவகுப்பும் நடைபெற்றது. அதேபோல ஷம்சுல் இஸ்லாம் சங்க வளாகத்திலும் சங்கம் சார்பில் தேசிய கொடி ஏற்றப்பட்டது.
அங்கே
மேலும் தர்பியத் பள்ளி, அதிரை பைத்துல்மால், நகராட்சி அலுவலகம் உள்ளிட்ட பல பகுதிகளில் தேசிய கொடி ஏற்றப்பட்டது. நகராட்சி அலுவலகத்தில் நகராட்சியின் தலைவர் MMS Tahira அம்மாள் அவர்கள் தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். மேலும் காங்கிரஸ் கட்சியின் சார்பிலும் தேசிய கொடி ஏற்றப்பட்டது. காங்கிரஸ் கட்சியின் அதிராம்பட்டினம் தலைவர் தமீமுன் அன்சாரி தேசிய கொடியை ஏற்றி வைத்தார்.
பாரில் எங்கேனும் உண்டோ பன்னெடும் புகழ் இந்தியா போன்றே பாரில் எங்கேனும் உண்டோ? பன்னெடும் புகழ் இந்தியா போன்றே நெஞ்சில் ஏந்திடும் மலர் போல் நெருக்கம் உண்டாகும் தானா தானா பாரில் எங்கேனும் உண்டோ? பன்னெடும் புகழ் இந்தியா போன்றே பாரில் எங்கேனும் உண்டோ? விண்புரசும் மலைகள் காண்பீர், விண்தோழன் அவைகள் என்பீர். விண்புரசும் மலைகள் காண்பீர், விண்தோழன் அவைகள் என்பீர். மண் காக்கும் வீரர் போலே மலைதானே காக்கும் எல்லை எல்லை பாரில் எங்கேனும் உண்டோ? பன்னெடும் புகழ் இந்தியா போன்றே பாரில் எங்கேனும் உண்டோ? ஓடிப் பாய்கின்ற வகையில் கோடி பெற்றாலே நதிகள், ஓடிப் பாய்கின்ற வகையில் கோடி பெற்றாலே நதிகள். நாடி எவர் நின்ற போதும் கூடுமோ இவளின் வளங்கள் வளங்கள் பாரில் எங்கேனும் உண்டோ? பன்னெடும் புகழ் இந்தியா போன்று பாரில் எங்கேனும் உண்டோ? மதங்கள் எத்தனை இருந்தும் மனங்களில் பகைமையில்லை. மதங்கள் எத்தனை இருந்தும் மனங்களில் பகைமை இல்லை. என் தேசம் நீ, என் நேசம் நீ, என் சுவாசம் நீ, என் உயிரே. என் தேசம் நீ, என் நேசம் நீ, என் சுவாசம் நீ, என் உயிரே. இணைவோம் ஒன்றாக வாரி வாரி பாரில் எங்கேனும் உண்டோ? பன்னெடும் புகழ் இந்தியா போன்றி பாரில் எங்கேனும் உண்டோ?